KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 16/3/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பதிவுங்க. காலையிலே நம்ம ஒரு பதிவு 4 விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. அது போக வந்து கன்றுகள் காளைகள் ஜோடி காளைகள் வண்டி காளைகள் வந்து ஒரு ஜோடி செவலையில் வந்திருக்குதுங்க. அது போக லம்பாடியில் நல்லா ஒரு ஹை ஸ்பீடில் வரக்கூடிய நல்லா தெளிவான ஒரு மயிலை லம்பாடி காளைக்குன்னு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னென்ன பதிவில் என்னென்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விளக்கங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து விவரங்களை தெளிவாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நீங்கள் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது நம்ம தெளிவாக நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான நல்ல ஒரு பல் போடாமல் இருக்கக்கூடிய நல்லா ஹைட் வெயிட்டில் ஒரு 14 உடியில் வரக்கூடிய மயிலை லம்பாடி காளை கன்றுங்க. கன்று நல்லா ஃபோர்ஸாக இருக்குதுங்க. படபடப்பு நல்ல படபடப்பாக இருக்குது. கிருஷ்ணகிரி, ஆம்பூர், ஒசூர் இந்த பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெருவிடுறதுக்கு ரன்னிங்கு கேட்குற நண்பர்களுக்கும் கன்று செட் ஆகுங்க. இருக்க வேண்டிய சுழி வந்து பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. அது உங்களுக்கு வந்து நீர் சுழியோடு இருக்குதுங்க. நீர் சுழி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டா, நீர் சுழியோடு இருக்கிற மாடு கன்று எந்த தோட்டத்தில் இருந்தாலும் எந்த வீட்டில் இருந்தாலும் நீருக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீருக்கு வந்து பஞ்சம் இருக்காமல் தண்ணீர் வந்து கொஞ்சமாவது இருந்துகிட்டே இருக்கும் வறட்சி காலத்துலேயும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொப்புள் கூடி இறக்கம் இல்லைங்க. தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குது. நல்லா நேர் கொம்புங்க. கொம்பு வந்து உடச்சி கட்டாமல் ஒரிஜினலாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான கொம்பு தலையில் வந்து சேர்ந்துருக்குதுங்க. இது நம்ம வாங்கினது நல்ல ஒரு மாட்டோட வர்க்கமுங்க. நல்லா தெளிவான கைகால் ஊக்கத்தில் இருக்குது. இன்னும் பல் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆகுங்க. வாழறக்கும் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரன்னிங்க்கு ஃபோர்ஸு ஸ்பீடில் நல்ல ஸ்பீடுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுன்னு சொல்லலாமுங்க. பூச்சி காளைக்கு நம்ம விட்டுருந்தோம்னாலும் நல்ல ஒரு தெளிவான கண்ணாக வருங்க. லம்பாடியில் ஒரு 15 மாதமான பல் போடாமல் இருக்கக்கூடிய ஒரு 14 குடி உயரத்தில் வண்டிக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் காயடிச்சு காது வாட்டி உடனே நம்ம பழக்கிற மாதிரி ஸ்டேஜில் வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 37,000 ரூபாய்ங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. தொடர்பு கொண்டு கேட்டிங்க அப்படின்னா அட்ஜஸ்டபிளாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஒரு 15 மாதம் 18 மாதம் இருக்கக்கூடிய லம்பாடி காளை கன்றுங்க. வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்குங்க. போனதையும் நீங்கள் காயடித்து வண்டி பழக்கிற மாதிரி இருந்தாலும் பழக்கலாமுங்க. நல்லா ஸ்பீடாகவும் இருக்குதுங்க. நல்லா வந்து குணவனமாகவும் இருக்குது. லம்பாடி கண்ணில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரு புத்தியில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா குணவனமாக வச்சுருந்தோம்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குதுங்க. விரட்டணும் அப்படின்னா நல்லா வந்து நல்லா ஸ்பீடும் காமிக்குதுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 37,000 ரூபாய்ங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி செவலை காளைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ட்வின்ஸுங்க, இரட்டை பிறவி.
இப்போ தான் வந்து 2 பல் போட்டிருக்குதுங்க. வண்டிக்கும் உழவுக்கும் நல்ல தெளிவான பழக்கத்தில் இருக்குதுங்க. ரோட்டில் வண்டி வாகனம் எங்கே போய் எங்கே வந்தாலும், கார், லாரி, பஸ்ஸு எது வந்தாலும் அணையாமல் ஏற்காடுக்குள்ளே படுக்காமல் மிரளி இல்லாமல் எங்கே வேணாலும் பைபாஸ் வேணாலும் நீங்கள் ஓட்டக்கூடிய அளவுக்கு கண்ணு ரெண்டும் நல்லா ஃபோர்ஸாக இருக்குங்க. இப்போ தான் 2 பல் போட்டிருக்குதுங்க. ரெண்டுமே பல் போட்டு ஒரு 2 மாதம் இருக்குங்க. மாடு ரெண்டும் நல்ல பெருவெட்டுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ட்விங்ஸ் அப்படின்னா எல்லோரும் எதிர்பார்க்குறது இரண்டுமே வந்து முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் அழகுலையும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லி எல்லாருமே நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாட்டுக்கு ஒரே பிரசவத்தில் பிறந்த ஜோடி காளை கன்றுங்க. ஒரு காளைக்கு வந்து நல்லா கூடு கொம்பாக வந்து சேருங்க. ஒரு காளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரிகொம்பாக காமிக்குங்க. இது வந்து ஒரே மாட்டில் பிறந்தால் ஒரே மாதிரி தான் வரும் அப்படிங்கிறதுக்கு 100% உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறது இந்த நீங்கள் காளை வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியுங்க. உடம்புலையோ ஹைட்லேயோ வெயிட்லேயோ மாடு வந்து நிறத்துலையோ எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. கொம்பில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் நிற்கிற காலை லேசாக விரிஞ்சாப்புலையும் வலது பக்கம் நிற்கிற காலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அழகான கொம்பு தலையில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. ட்விங்ஸ் அப்படின்னா நிறைய நினச்சிக்கிறது கண்ணு ரெண்டும் ஒரே மாதிரியே வரும் அப்படிங்கிறது வருங்க. கிட்டத்தட்ட ஒரு 80% அந்த மாதிரி ஒரே மாதிரியாகவும் வரும். இந்த மாதிரி மாறி போகிறதும் வந்து இருக்குங்க. விவரங்களை நீங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க. ஒரு ஜோடி வண்டி மற்றும் உழவு பழக்கம் உள்ள நல்லா தெளிவான ஹைட் வெயிட்டில் நல்ல ஒரு 16 படி உயரத்தில் பெருவெட்டில் மிக பெருவெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி செவலை காளை கன்றுங்க. ரெண்டுமே இரட்டை பிறவி, இரண்டுமே 2 பல் போட்டு கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகுதுங்க. வண்டிக்கு உழவுக்கு நீங்கள் கோயில் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்குறவங்க வாங்கலாமுங்க. இல்லை விவசாய வேலைகளுக்கு வண்டிக்கு உழவுக்கு வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கலாமுங்க. ரெண்டுமே நல்லா பழக்கி வச்சுருக்குதுங்க. தீன் தண்ணி பருத்தி கொட்டை புண்ணாக்கு தவிடு அடர்த்தீவனம் எடுக்கிறதுல எந்த ஒரு கழிப்பும் கிடையாது. மாடு ரெண்டும் நல்ல பெருவெட்டுங்க. 2 பல்ல ஒரு 16 படி உயரத்தில் தெளிவான காளையாக வந்து சேர்ந்துருக்குதுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 1,29,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். மாடு ரெண்டும் இன்னுமே 4 பல் 6 பல் சேரும்போது நல்ல ஒரு 18 புடி எவ்வளோ பெருவெட்டாகுமோ அந்தளவுக்கு பெருவெட்டாகுங்க. இதிலிருந்து நீங்கள் உடையாமல் மாடை நீங்கள் நல்லா வளர்த்துனீங்க அப்படின்ட்டு நல்ல பெருவெட்டாகக்கூடிய அளவுக்கு நல்ல கன்று ரெண்டும் நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்ல ஜாதியில் இருக்குது. புறமாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று விடாமல் நல்லா அழகுலையும் லட்சணத்துலேயும் கையால் ஊக்கத்துலேயும் அந்த நடை தோரணை எல்லாத்துலேயும் நல்ல ஒரு தெளிவான காளையாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஜோடி செவலை காளை விற்பனை விலை 1,29,000 ரூபாய்ங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம இடம் எங்கே இருக்குது அப்படின்னா நேரில் வரவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க 6 மணி டு காலையில் 6 மணி டு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. எப்போவுமே ஒரு 15லேருந்து ஒரு 20 கால்நடைகள் நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், இது போல் ஜோடி காளைகள், சினை மாடுகள், கறவை மாடுகள், லம்பாடி காளை கன்றுகள் எப்போவுமே ஒரு 15 டு 20 உருப்படிகள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வர்றவங்க உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்தி கேட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் நம்ம பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் எப்படி வரணும்னு தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா, பேருந்து நிலையம் வந்தீங்கன்னா ஃபார்மை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆட்கள் வசதி, வாகன வசதி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க. மாடுகள் கன்றுகள் நீங்கள் வாங்கினீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதுங்க. வாங்கலைனாலும் உங்களை கொண்டு போய் பேருந்து நிலையத்தில் விட வரைக்கும் நம்ம பொறுப்படுத்திக்கிறோமுங்க. ஆன்லைனில் நம்பர் போட்டிருக்காங்க. இதில் வந்து எடுப்பாங்களோ இல்லை எடுக்க மாட்டாங்களோ இல்லை போனதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப்னு வந்துடுமோ அப்படிங்கிற பயமெல்லாம் வந்து உங்களுக்கு வேண்டியது இல்லைங்க. நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் எப்போவுமே வந்து ஆனில் இருக்கும். நீங்கள் வரேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா முன்கூட்டியே நம்மளும் அலர்ட் ஆகிக்குவோம். பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தாலும் லொக்கேஷன் வந்து வாங்கிக்கிங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவாங்க. நன்றி, வணக்கம்.